ஆன்மீக ஒளி அன்பர்களுக்கு வணக்கம். ஜோதிட மூல நூல்களின் வாயிலாக பல அரிய ஜோதிட கருத்துக்களை நாம் அறிந்து வருகின்றோம். அந்த வகையிலே இந்த பதிவிலும் அகத்திய மாமுனிவர் இயற்றிய ஜோதிட நூலிலே கொடுக்கப்பட்ட ராஜயோக குறிப்புகளில் ஒன்றைத்தான் காண உள்ளோம். பன்னிரண்டு ராசிகளை உடைய ஒரு ஜாதகத்திலே எந்த ராசியில் லா என்று குறிப்பிட்டிருக்கிறதோ அதுவே நம்முடைய ஜென்ம லக்னம். அந்த ராசியின் அதிபதி தான் நம்முடைய ஜென்ம லக்னாதிபதி. இந்த ஜென்ம லக்னாதிபதி நன்னிலை பெற்று உடன் உயர்ந்த சுபகிரகம் என்று அழைக்கப்படுகின்ற குருவும் பாம்பும் இணைய பெற்று, பாம்பு என்றால் ராகு அல்லது கேது, லக்னாதிபதி நன்னிலை பெற்று குருவும் ராகு அல்லது கேது இணைய பெற்று, இந்த ராகுவோ கேதுவோ நின்ற ராசிநாதன் சந்திரனுக்கு ஏழிலே அமைய பெற்று, மற்றொரு உயர்ந்த சுபகிரகமான சுக்கிரனாகப்பட்டவர் லக்னத்திற்கு பத்தாம் வீட்டிலே நன்னிலை பெற்று அமைந்திருப்பாரேயானால் அந்த ஜாதகனுக்கு ராஜ யோகங்களுக்கு குறைவு இருக்காது என்று அகத்திய மாமுனிவர் தன்னுடைய ஜோதிட நூலிலே பாடலாக பாடி வைத்திருக்கின்றார். அறவுமே இருந்த வீட்டான் அம்புலிக்கு ஏழில் நிற்க, திறமுடன் சென்மவாதி சேர்ந்துடன் குருவும் பாம்பும் மரபுள்ள சுங்கன் பத்தின் மகிழ்ந்துடன் இருந்தாராகில் குறைவிலாவி ராஜயோகம் கொடுங்கனை விழியினாலே என்ற பாடல் இடம்பெற்றிருக்கிறது மணிகண்ட கேரளம் என்ற நூலிலே. அகத்தியருடைய பாடல்களின் தொகுப்பு அந்த நூலிலே வழங்கப்பட்டிருக்கிறது. அறவுமே இருந்த வீட்டான் அம்புலிக்கு ஏழில் நிற்க. அம்புலி என்றால் சந்திரன், அரவு என்றால் ராகு கேது. இந்த ராகு கேது இவர்களில் யாரேனும் ஒருவர் இருந்த ராசிநாதன் சந்திரனுக்கு ஏழிலே அமைய பெற்று திறமுடன் சென்மவாதி சேர்ந்துடன் குருவும் பாம்பும். சென்மவாதி என்றால் லக்னாதிபதி. இந்த லக்னாதிபதி நன்னிலை பெற்று, நன்னிலை என்றால் நட்பு, ஆட்சி, உச்சம், மூல திரிகோண நிலைகளிலே இருக்க பெற்று உடன் குருவும் பாம்பும், உயர்ந்த சுபகிரகமான குருவும் பாம்பு இணைய பெற்று சுங்கன் பத்தில் மரபுள்ள சுங்கன் பத்தின் மகிழ்ந்துடன் இருந்தாராகில் குறைவிலா ராஜயோகம். அதாவது சுக்கிரன் லக்னத்திற்கு பத்திலே வலிமை பெற்று அமைந்து இவ்வாறு கிரகங்களை அமைய பெற்றிருந்தால் அந்த ஜாதகனுக்கு ராஜயோகங்களுக்கு குறைவிருக்காது என்பதுதான் இந்த பாடலுடைய கருத்து. உதாரண ஜாதகம் நான் மேலே குறிப்பிட்டிருக்கின்றேன். அன்பர்கள் என்னுடைய இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு வலிமை சேர்க்கும்படி அன்போடு கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.